என்ன போனது?
சித்தப்பா என்ன பண்ண போகிறீங்க?
மீன் பிடிக்க போகிறோம்.
எப்படி மீன் இப்படி எப்படி மம்புட்டி வச்சு மீன் பிடிப்பீங்களா யாராச்சும்? மம்புட்டி வச்சா மீன் பிடிப்பாங்க?
என்ன மீன் பிடிக்கிறேன்னா புளியை பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஆ,
மடவை கட்டுது,
மடையை கட்டுறீங்களா?
முடியலை, போதும், டயர்டாக இருக்கும் நேரம் அது.
இவர் தான் எங்கள் சித்தப்பா.
ஒரு எங்கள் சித்தப்பா.
வேலை பார்க்குற மாதிரி தான் நடிப்பார், ஆனால் வேலை பார்க்க மாட்டார்.
சித்தப்பா அங்கே ஒரு மீனா பாத்தியால இப்போ எப்படி துள்ளுச்சுன்னு தரத்துக்கிட்ட இங்கே கிட்ட.
எங்க எதுல இருந்து மீனா கிராம கிடக்குறதுல
இப்போ அடுத்தது ரவுண்டு இதை பிடிச்சிட்டு அங்கிட்டு போய் பிடிச்சிருவோம்.
அதுவே பிடிச்சிரும்.
மீன் இப்போ துள்ளுச்சு பார்த்தியா இல்லையா?
இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறியாடா?
ஆ, எங்கள் ஊரில் அப்படி தான் வாய்க்கால்லே மீன் நிறைய கிடக்கும்.
கொடு.
ஆனால் என்ன யாரும் பிடிக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
நாங்களே பிடிச்சி சாப்பிட்ருவோம், யாருக்கும் கொடுக்க மாட்டோம்.
போதும்ல.
அடுத்த மடையை கட்டிட்டாங்க. இப்போ வந்து இப்போ இடையில இருக்கிற தண்ணியை இறக்கி ஆ
என்னடா வாய்ஸ் ஓவர் கொடுக்குறியா?
சரி, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ
இறச்சி மீனை பிடிக்க வேண்டியதான் நமக்கு அடுத்த வேலை. அதை மோட்டரை செட் பண்ணுவோம்.
எங்க? ஆ.
அப்படியே பார்த்துட்டு நேக்கா போயிட்டாப்புல பாருங்க.
இந்த கிளம்பிட்டாரு பாருங்க.
இந்த மடையை வச்சுக்கிட்டு தண்ணி இறைக்கணுமா?
மடையை லைட்டாக கட்டி பார்த்தாப்புல, கட்டிட்டு டயர்டாகி கிளம்பிட்டாப்புல. இவர் இந்த கிளம்பிட்டு போயிட்டு இருக்காரு பாருங்க வீட்டுக்கு.
டயர்டாகி ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுக்க போயிட்டு இருக்காங்க.
இப்போ அடுத்த இவர் பேசுகிறாப்புல. இந்த பேசுகிறவர் தான் மீனோட ஃப்ரெண்டு.
ஆமாம், எங்கள் சொந்தக்காரங்க தான் எல்லாரும்.
மீனை கூப்பிட்டா அவன் கூப்பிட்டு அவன் வந்துச்சுன்னா மீனே வந்துடும். அதனால் அவரை ரெடி பண்ணி இன்றைக்கி லீவ் போட வச்சுருக்கோம் அவரை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எங்கள் சொந்தக்காரங்க தான் அவங்க.
மடையை கட்டுறாப்புல, நல்லா ஸ்ட்ராங்காக கட்டுறாப்புல. சித்தப்பா கட்டினது சரியில்லைன்னு. பாருங்க, எங்கள் ஊரில் வயல், ஆடு, மாடெல்லாம் நிற்கிது. கிட்ட குளம் இருக்குது.
எல்லா ஊர்லேயும் படுத்துருக்கோம், எங்கள் ஊரில் மட்டும் தான் நிற்கிது.
எல்லா ஊர்லேயும் படுத்துருக்குமா?
அம்மா இப்போ மாடு மாடுலாம் நிற்கிதுன்னா நான் கேள்வியாடாது.
ம் சரி சரி. கொக்கெல்லாம் பறக்குது. இப்படி தான்டா சொல்லுவாங்க.
ஆ
இங்கே பாருங்க பாத்ரூமு, இங்கே பாருங்க ஃப்ரிட்ஜு, இதில் தான் பொருளெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொக்குனா பறக்க தானே செய்யும், மாடு நிற்க தானே செய்யும்னு காமன் சென்ஸோடு பேசுகிறோம்.
இருக்கு.
கணிச்சிட்டாப்புல, கண்டிப்பாக மீன் இருக்குன்னு சொல்லிட்டாப்புல அவர். இவர் மீன்களோட அதிபதி இவர் தான். இவர் சொன்னால் மீனே கேட்கும். கணிச்சிட்டாப்புல மீன் இருக்கிறத. பயங்கரமாக நோண்டுறாப்புல, செஜிபி மாரி நோண்டுறாப்புல தம்பி.
எப்போ அது களிடாது
ம் களினா சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம். கேப்பா களின்னு நினச்சிக்கிட்டு சாப்பிடலாம்.
ஆ, உடம்புக்கு எதுவும் பண்ணாது.
எதுவுமே ஒன்றாது.
ம்.
தண்ணி இறைக்கிற இன்ஜினே தேவையில்ல போல இருக்க. உன்னைய வச்சு வாடகைக்கே விட விடலாம் போல இருக்க. உன்னைய இந்த மாதிரி குளங்கெல்லாம் குட்டை கிட்ட இறைக்கிற மாதிரி இருந்தா எங்க சித்தப்பா வாடகைக்கு மணிக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து எடுத்துங்க, இறச்சி தருவாங்க.
ம் உங்களுக்கு எதுவும் தண்ணி இறக்கி இன்ஜின் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கூடைய வச்சு இறச்சி தருத்திய. ஆர்டர் போட்டுங்க உடனே.
அமலா வில்லேஜ் ஃபுட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆன்லைனில் ஆர்டர் தான். அட்வான்ஸ் ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா போதும்,
அட்வான்ஸ் மட்டும் ஒரு ஐநூறுரூவா அனுப்பி விட்டிங்கன்னா வந்து வீட்டுக்கே வந்து நேரடியாக பம்புக்கு பதிலாக ஆள் அண்ணா கூட வச்சு இறச்சி கொடுத்துருவாப்புல.
உடனே வந்து இறச்சி கொடுத்துருவாங்க. ஏரி குளம் குட்டை எதாக இருந்தாலும் சரி, ஒரு மாசமாக இருந்தாலும் சரி இறச்சி
பாருங்க எவ்வளோ வேகமாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. வேறு இறக்க இறக்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் சித்தப்பாவுக்கு இடுப்பு வலி வந்துடும். கை மாத்திருவாப்புல.
என்ன மருந்து மட்டும் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
எவ்வளோ தண்ணியா வாரி இறக்கலாம் பார்க்கலாம்.
அவரு
ஆ எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க.
எவ்வளோ தண்ணியா?
ஆ வேறு விஷயம் தான். கொள்ளிடம் ஆற்றுல கூட அவ்வளோ தண்ணி வந்து போயிருக்காது இல்லை.
எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் இறச்சி தள்ளிடுவாங்க எங்க தம்பி.
இதுதான் ஆக்ஷன் ஆக்ஷன் போடுறாங்க சித்தப்பா, இது பண்ணுற மாதிரி.
அந்த ஓடி மீன் நான் போய் பிடிச்சிட்டு வரட்டேன்.
ஆ
ம்
நான் அங்கிட்டு நிற்கிது.
பொய் சொல்லி விட்றான் அந்த பையன்.
கொண்டா நான் இறைக்கிறேன்.
பொய் சொல்லுவான், நல்லா பொய் சொல்லுவாப்புல.
அப்படியே இப்படி இறைச்சாதான் இறைக்க முடியும் எனக்கு.
பாரபட்சம் பார்க்காம பொய் சொல்லுவாப்புல.
ரெண்டு பேரும் பிடிச்சிவோமா?
ஆஹா, அஞ்சு நிமிஷம் ஒரு பா நூறு ஐம்பது கூட அரைப்பேன்.
சரி, ஐம்பது கூட என்ன என்னைக்கு தேவை?
டயராயிரம் நீ ஐம்பது.
ஆ ஆ
ஓகே.
ஏன் ஃபர்ஸ்ட்லேருந்து என்னது எப்படி? ஏ நிறுத்துறா,
ஏ இல்லையா, ரெண்டு போட்டிருக்கேன்.
ஆ ரெண்டு ரெண்டு
ரெண்டு
என்ன என்ன கணக்கு இது சொல்லு.
மூணு
மூணு.
ஆளுக்கு ஐம்பது ஐம்பதா? பாருங்க இதான் ஐம்ப ஆளுக்கு ஐம்பது ஐம்பது டாஸ்க் பண்ணியிருக்காங்க.
ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று.
ஏ இதை ஏமாத்துறியா? இருபது இறைச்சிருக்கேன்.
பதினொன்று பன்னெண்டு பதிமூணு
ஏ பொறுமை யாராடா அப்போ இறக்க முடியும்?
ஐம்பது தான் டாஸ்க்கு.
பதினாலு பதினஞ்சு.
பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு.
என்ன ஏமாத்துற
போதும் போதும் விடுப்பா, அப்புறம் எடுத்துக்கலாம்.
ம்
நீ? தண்ணியை நல்லா
இதரா நிறுத்தி அடுத்த தண்ணி வந்து உழுந்த பிறகு இறைக்கணும்.
ஆ
நீ என்ன பண்ற? ஒரே அணைச்ச அணைச்சேன்னா அப்படி இறைச்சேன்னா எப்போ இது பண்ணுவ?
அதெல்லாம் மிச்சம் கிடையாது. இன்னொரு
போய் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வாங்க, தண்ணி இறங்குதான்ட்டு.
பார்த்துட்டு வரேன் பார்த்துட்டு வரேன்.
ஆ இந்தா இந்தா மாற்றி மாற்றி இந்தா அப்படி அப்படியே எடு.
அது ஏற
இறக்குது.
இறக்கிது. இப்படியே ஏற தண்ணி எந்த அளவுக்கு இறங்கி இருக்குன்னு பார்ப்போம்.
வேடிக்கை பார்க்குறது இதுதான்.
இதெல்லாம் நீ எல்லாம் என்ன இறக்கிறப்ப பாரு, கையை தான் வலிக்க போகுது
கேமராமேன் சொல்லு.
நான் வந்து இன்னைக்கு கேமராமேன்.
நைட்டு. இல்லை நான் விடுவேன்.
நீனா எல்லா வாட்டியும் நீ நைஸாக நின்றுக்கிட்டு வேலை வாங்குவ.
அப்ப அப்பா வேலை செய்யறப்ப அப்பா வீடியோ எடுப்பாங்களா?
இப்போ ம் ஆ
ஐயா வே- வேலை பாக்குறப்ப கமெண்ட்ஸ்ல வயசானவங்க வேலை பாக்குறாங்க, நீங்களும் செஞ்சா என்னன்பாங்க.
அதே மாதிரி தான் இப்போ இன்னைக்கு ஆகுது
இன்னைக்கு தான் ஆகுது.
பாருங்க.
இன்னைக்கு எல்லாரும் கமல் என்ன பண்ணுவாங்க, நீ ஏன் சித்தப்பா உட உடல் உழைப்பு இவ்வளோ நாள்
சித்தப்பா இன்னைக்கு தான் உடல் உழைப்பை போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இத்தனை இத்தனை வருஷத்தில் நீ இன்றைக்கி தான் வேலைன்னு பார்த்துறேன்.
இன்னைக்கு தான் வேலைன்னு பார்த்துருக்கேன்னு போகிறாங்க. இது எடுத்து விடு, எடுத்து விடு நீட்டா. கையால் கையால் எடுத்து எடுத்து நல்லா இருக்கும் பார்க்க.
ஆ
ஓடுதுதான்
கொஞ்சம்
அங்கே பாருங்க,
மீன்.
இஞ்சி கூட இஞ்சி கூட மண்ணு இஞ்சி கூட.
இப்போ பாருங்கள், வேலை செய்கிற மாதிரி ஆக்ஷனை பார்க்குறீங்களா? பாருங்கள், அங்கே பாருங்கள். ஒன்றுமே பண்ண மாட்டாங்க,
ஓ கையாவது முள்ளு கிடக்கும், பார்த்து இது பண்ணுங்க.
என்னால் இருக்காது.
ஒன்றுமே அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆமாம்,
ஊரில் எத்தனை பேர் எப்படி எவ்வளோ உழைக்கிறாங்க. நீ நோகாமல் நொங்கு சாப்பிட்லான்னு.
அடி அடிச்சுக்க. ஓட்டு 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 ஓட்டு.
நோகாம
மீன் கிடக்குதான்டா இருக்கணே.
ம் அப்போ ம் அதான் அதான்.
ஆ இல்லை, அது பத்து இறச்சிட்டோம்னா பண மூட்டையெல்லாம் எடுத்துட்டோம்னா தெரிஞ்சிடும் மீன் எங்கே கிடக்குன்ட்டு. நிறைய நிற்கும்.
நாங்கள் தண்ணி நிறைய கிடக்கிறப்ப ஒரு நாள் தண்ணி ஓடுனுச்சு. அதுலேயே அப்பாவும் இந்த மகேஷ் அக்காவும் நான் சிலேப்பி மீன் இந்த எல்லாம் கலந்த மாதிரி பிடிச்சோம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி.
ஆ ஆ வேலை வச்சு பிடிச்சிங்களா?
ஆ வர வச்சு. ஆமாம், இந்த இடத்துல எல்லாம் இருக்குதான் இப்போ.
இவ்வளோ இருக்கு.
ம்
எங்கடா மீனே காணோம்.
சரி வா. இந்த நாட்டு மீனே சாப்பிட மாட்டியா நீ?
அதெல்லாம் சாப்பிடுவோம். ஆயிரம்
நாட்டு மீன் சாப்பிட, விரா மீன் சாப்பிட
ஓஹோ, விரா மீன் சாப்பிட.
மிஷினு நேற்று மழை பெஞ்சதில்ல, அது
ஆமாம், இதோ வந்துருச்சு மிஷினு.
நேற்று ரொம்ப மழை பெய்யுற மாதிரி இருந்துச்சுன்னா அதனால அதுதான் வச்சிருக்கோம்.
இதை
ஆ
மிஷினை அறுத்து கொண்டு போய் அங்கே போட்டு என்ன பண்ணுறது?
ஆ ஏன் ரெண்டு மிஷின் வந்துருச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக எடுத்துருவாங்க. ஏன் நம்ம ஊருக்கு கூட மீன் பிடிக்கல
இந்த வருஷம் முடிப்பாங்க.
இந்த வருஷம்?
இந்த வருஷம் தான் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் இன்னும் அதில் இன்னும் சேரலை.
ஏன்
ஐயே காசு கொடுத்து சரவணன் சித்தி.
ஆ அதான் சேரலை. நாங்கள் அப்புறம் மண்ணாமலே இருந்துட்டோம். நாங்கள் வந்ததுலேருந்து பிடிக்கல.
ஒரு தடவை ஐநூறுரூவா கொடுத்து செஞ்சீங்கன்னா ஐந்துக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம் மீன்.
அதான் சேரலை இன்னும். அந்த பிடிக்கிறப்ப தான் கொடுத்துட்டு இது பண்ணிக்கணும். இவங்க காது குத்து வச்சுட்டாங்களாம்ல.
ம்
தாடி
ம் காலையில் தான் தெரிஞ்சுச்சு.
மார்ச் எயிட்டான். இது மதுக்கூரில் என்ன மார்க்கெட் இருக்கும்? இத்தனை என்ன கிழமை?
பட்டுக்கோட்டை திங்கக்கிழமை புளி மார்க்கெட்டு.
பட்டுக்கோட்டையிலையா? என்ன மார்க்கெட்டு? வரி புளியா?
வெறும் புளி மட்டும்.
ம் சிறுத்தைலாம் வராது.
சிறுத்தையெல்லாம் வர்றது. சிறுத்தை போனோம்னா போகணும் வீட்டு.
ம்
சிறுத்தை சிவா வீட்டுக்கு போகணும். மீனை மட்டும் நோண்ட முடியல, லைட்டாக நோண்டி.
ஆ
பிள்ளைங்க இருந்திருக்கோம். இங்கே மீன் எல்லாம் இறக்க இறக்க அந்த அந்த சைடு ஓடுது. ம் இப்போ எங்க அது தண்ணிக்குள்ள வந்துட்டு விரா மீன் வந்துட்டு இதை அந்த மழையை தாண்டி அங்கிட்டு ஓடுது.
எங்கே தெரியுமா நிற்குது?
ம் இதை பிடிச்சிடலாம்ல நம்ம? சேத்துக்குள்ளே போயிடுமா?
முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். இங்கே தான் எங்கே நிற்குதுன்னு நினைக்கிறேன்.
அது நேரம் சேத்துக்குள்ளே போயிருக்கும். ஓ, இது மாதிரி இது போயிருக்குமோ?
இல்லை ஒரு குட்டி இருக்கா?
இப்போ நல்லா பிடிக்கிறவங்க கையை தடவி பிடிச்சிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கப்போ அவ்வளோ பிடிக்கலாம்.
ஆ பிடிச்சிருவாங்க, நம்ம பிடிக்க முடியாது.
நம்ம பிடிக்க முடியாது. அது நேக்கா அதை பிடிக்க விரா மீன் பிடிக்க தெரிஞ்சதுங்க. இதே இருந்தாலேலாம் இதாகுது பாருங்க,
ம் இப்போ இந்த மீன் இதுக்குள்ளே போய் பதுங்கிடுச்சு. இப்போ அங்கிட்டு தாவி தூக்கி போட்டோன்னே தள்ளி தள்ளி
பதுங்கிடுச்சு. அதான் அதான் இது மாதிரி ஓடி இருக்குமோ?
எங்கள் தண்ணி ஃபுல்லாக இறச்சாச்சு. இறக்க இறக்க மீன் தான் அங்கிட்டு ஓடுது.
இந்த ஒரு பாருங்க ஒரு குண்டு.
ம் ஆமாம், நம்ம மடையை போட்டுட்டு நம்ம இங்கே உட்காந்துட்டோம், எல்லாம் அங்கே ஓடிட்டு.
ஆப்பிரிக்கா நண்டுப்பா.
இது எல்லாம் ஆப்பிரிக்கா நண்டு நினைக்கிறேன்.
இல்லை, இதில் ஒன்றும் மீனை காணுமாடா.
குட்டி
ஒரு புடி எப்படி தேடி கம்பு கம்பெல்லாம் எடு.
தடவு
கம்பெல்லாம் அங்கிட்டு எடுத்து போடுங்க,
என்ன இந்த ஆப்பிரிக்கா நண்டு வருது பாரு, ஆப்பிரிக்காலேருந்து.
ஏ சேத்த மேலே போடாது.
அங்கிட்டு போடுங்க.
இப்போ என்ன இது மீனே காணோம்.
இல்லை, மீன் இல்லைடா.
இவ்வளோ கஷ்டப்பட்டு இறச்சி குட்டி குட்டி மீன் கிடக்குவாரு.
ஏ கையை வச்சு தடவாம பாரு கருப்பான் போ.
இப்போ நான் பிடிக்காம பாரு. என்னது இது?
கேட்போம்
மாமா அதெல்லாம் ஓரத்தில் தள்ளுங்க. இது எல்லாம் இப்போ இந்த பாப்பாவோட சுத்தம் பண்ணி இந்த செல்வியை கல்லி எல்லாத்தையும் பேம்பர்ஸ் எல்லாம் பிள்ளைங்க பேம்பர்ஸ் எல்லாம் தூக்கி போட்டிருக்கு.
இந்த கணக்கு வருது உள்ள. இங்கே வர மீன் பிடிச்சி
எங்கடி எங்கடி?
கதை
அப்போ இந்த அண்ணன் இப்படி
கருப்பை வந்து கருப்பன் மீனுன்னு கூப்பிட்டாலே கருப்பன் மீனெல்லாம் வந்துடும். என்னடா
இப்படிதான் புளி விட்டு திரும்பிட்டு இருப்பான் ஊரு.
இருங்க. முதல் விறா மீன். இது விறா மீன் தானே?
ம் இது
விராமீன் குட்டி.
குட்டி தண்ணி ரிவேஸ் வருது இருந்தால எல்லாம்
விராமீனோட விராமீனோட புள்ள.
இங்கே இங்கே
இருந்தால
விட்றாத, இதில் ஒன்றும் மீன் இல்லைடா.
ஏ இருக்கிறேன்.
ஏ இருக்கு. கையை வச்சு இது பண்ணுவாமா?
கையை வச்சு பிடிக்கிறது.
சும்மா குட்டி மீனெல்லாம்,
சாப்பிடுவீங்களா?
குட்டி மீன் எனக்கு பிடிக்கும். ஆற்று மீன் நான் ஊர்லேருந்து வந்ததுலேருந்து அப்பாட்ட சொல்கிறேன் வாங்கி தர சொல்லி, வாங்கியே தரல. இந்த குட்டி மீனில் வலிச்ச மீனுன்னு சொல்லுவோம்ல, அது
ம்
மீன் இல்லைடா.
ம்
ஆ ஏ கையை வச்சு தேடு. இப்போ மீன் இருந்துச்சே.
கையை வச்சு தேடு.
அதுக்கு தேட தெரியாது.
இந்த இருக்கு பாரு.
ஆமாம், இது சேத்துக்குள்ளதாம்மா இருக்கும் மீன்.
இங்கே ஒரு மீன் இருந்துச்சு இப்போ பார்த்தேன்.
அம்மா கையை வச்சு தேடுங்க.
அவ்வளோதான். இடுப்பை கையை வச்சு விட்டாலும் முடிஞ்சிட்டுன்னு இருப்போம்.
ஆமாம், கை காலால் என்ன பண்ணுறீங்க? கையை வச்சு தேடுங்க, உள்ளே தான் இருக்கும்.
இங்கே இரு.
அந்த பாருங்க,
என்னடா அது?
இது சேத்துக்குள்ளே தான்மா இருக்கும்.
என்ன பிடிக்கிறான்ல,
நீ என்ன பண்ற?
நீங்களும் பிடிங்க, ஒருத்த மட்டும் பிடிச்சி.
நீ என்ன பண்ற?
இறச்சி விடவா?
வேணாம் வேணாம், தண்ணி தான் இருக்குதே, அப்படியே பிடிச்சிட்டு போ.
குனிஞ்சதான் குறிஞ்சதானே கதை கதையாகும்.
மீன் இல்லடா.
மீன் இல்லை.
ஒத்த கையில் தடவாங்களா யாராச்சும்?
இந்தா
இதுதான் கேட்டுக்க.
அதை நீ சாப்பிடு.
என்னது இது டேங்கலரா?
பிளக்கோ
ஏ டேங்கலர் குட்டி.
பிளக்கோடா பிளக்கோடா அது பேரு.
அதுவும் ஆற்றுல வருது.
ஏ இந்த பாரு மீனா,
எங்க?
மீன் கிடக்குறா இல்ல?
ஏ விராமீன் சித்தப்பு, அதான் மீன் இருக்குதுன்னா நீ
ஆ கிராமன் கிராமன் இது
ஏய் ஏய் சித்தி எடுங்க.
ஏ எடுக்கிற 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 எங்க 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 மாமா கையை வச்சு அப்படி தடவணும் தான் அடிக்கிறது.
இப்போது தம்பி அவர்கள் மீனை கூப்பிட்டே பிடிப்பார், பிடித்து விட்டார்.
பிடிச்சி விட்டார், பிடித்து விட்டார்.
இப்பொழுது இந்த இந்த உளுந்து பதறி விட்டது, செதறி விட்டது,
மாடு
எங்க?
பதறவில்லை, செதறி விட்டது.
அம்மா.
கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கான்.
ஏய் பரவாயில்ல.
கஷ்டப்பட்டு பிடிச்சது வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பிடிச்சது வந்து சுரேஷ் அவர்கள்.
ஏய் பரவாயில்ல, நல்லா வெயிட்டா இருக்குடி.
ஆனால் பிடிச்சேன்னு சொல்கிறது வந்து சம்
மாமா கையை வச்சு அது மாதிரியே பண்ணுங்க. சேத்துக்குள்ள தான் அந்த மீன் கிடக்கும்.
இரு இரு, நான் வரேன். இறக்குறோம்.
இங்கே இருக்காதுப்பா மோஸ்ட்லி.
மீனை பார்த்தானே இறங்க இறக்கிறேன்.
மீனை பார்த்தானே இறக்கிற நீ எவ்வளோ பெரிய ஆள்.
ஏ அவங்க வயல்ல இறக்குறீங்க.
எவ்வளவு பெரிய அதான் இனிமே நண்டு தான் எனக்கு என்ன நிக்குது.
ஏன்
ஒரு டைம் அதையும் தேடுவோம், கிடைக்காது.
நண்டுமா?
ஆமா
இல்லை, இது வயல் நண்டு தானே சாப்பிடுவாங்க, வாய்க்கால் நண்டு இல்லாமல் சாப்பிடுவாங்க.
வாய்க்கால்லையும் தான் பிடிப்பாங்க.
எல்லாம் அது ரெண்டும் ஒரே ரெண்டு தான் தம்பி.
ஆ அதுவும் தான் பிடிப்போம்.
ஆ இது
அந்த மட்டை கடிலாம் இருக்கு எப்படி எல்லாம்
இங்கே இங்கே இருங்க, இந்த மீனை
அது வெயிலுக்கு போய் ஒளிஞ்சுக்குது.
சரி, எடுக்காம விட்டுருந்தா என்ன
என்ன?
என்னடி
ஆகுறது?
நான் தான் எடுக்க சொன்னேன்.
இவ்வளவு பெருசு பருவமா?
நல்லா அரை கிலோ இருக்கும்டா.
ஏ அப்பா பெருசா ஓடுது ஓடுது ஓடுது.
சரி புடி புடி.
அப்படியே பூந்துக்குவாமா சேத்துக்குள்ள.
ஜோரி இதை நீ செத்தால் நீ பிடிக்க மாட்ட. இங்கறா சேத்தோட அல்லது எப்பா கையால் பிடிப்பானா?
ம்
இன்னைக்கு பிடிச்சிட்டுனா
இல்லப்பா இதுக்குள்ள இருந்திருக்குமா?
அதான்.
அமலா இங்கிட்டு வா, அங்கிட்டு
விழுந்துட மாட்டாங்க.
குளத்துல விழுந்துரும்.
எப்பா என்னப்பா பெருசா இருக்கு?
ஏய் பெருசுடி.
அமலா போய் வாளி எடுத்துட்டு வா.
ஆ பால் எடுத்து வந்துடுவேன்.
ஆ
எனக்கு போறேன்.
தண்ணி கொஞ்சம் ஊத்தி எடுத்துருவாங்க, உயிரோட வைக்கிற மாதிரி.
ஆ உயிரோட இருக்கிற மாதிரியா?
ஏ இங்க வருங்க.
இது ஒரு கிலோ இருக்கும், இது அரை கிலோ.
ம்
ஆ இற இற இற.
இங்க
நீ திறந்து விட தண்ணியே இல்லைங்க.
அது போய் என்ன மாமா?
உனக்கு புடம் உண்மையாக பிடிக்கும் தெரியல, ஒன்றும் தெரியலப்பா.
என்ன முள்ளு முள்ளுன்ற எங்க பார்த்தாலும்?
மாமா பாத்து மாமா.
இருங்க இருங்க, அந்த ஒரு மீன் ஓடிக்கிட்டு இருக்கு,
எங்க போறீங்க?
இந்த ஒரு விராமன் இங்கிட்டு ஓடியாருதுடி.
எங்க?
அதவே வரட்டி விடுங்க.
ஆ
ஐயோ புல்லு சரசரன்னு ஏறி இருக்கும்.
நீ ஏன்ப்பா அப்படி
தண்ணி சரி இறக்க வேண்டாம்ல.
ஏய் இறச்சி விட்றா. ஏய் வந்துட்டா.
பிடிச்சிட்டீங்களா? ஏய் இல்லடா, இதை எடுக்க சொன்னா அங்க கொடுக்கும்.
வா முள்ளு.
அடா ஏன்டா இருறா.
ஐயோ கீழே பாத்து போ.
பக்கெட்ல பக்கெட் எடு, பக்கெட் எடு. ஏ தாண்டி கீழே விழுந்துற போது பாத்துக்க. அண்ணனோட வச்சு பிடிக்கிறோம். விட்டு தேய்ச்சிட்டு
ஏ பெருசு.
ம்
ம் பிடிச்சிட்டாப்புல தம்பி.
எங்க அதை எடுத்துட்டு வாங்க போங்க தம்பி.
இருங்க தம்பி,
அண்ணன் வச்சு விட்றா. யார்
எடுத்துருவா.
சரி பக்கெட்லயே தங்கிட்டு ஓடிடாதுல.
ஒன்னா ஒன்னாதான் எண்ணி எங்க பஸ் எத்தனை போட்டிருக்கோம்னு கடைசியில காணும்னா தேடலாம்ல.
புடி கொடு. நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்குது, கிடச்சிருக்கு எங்களுக்கு.
எண்ணி எங்க எத்தனை போட்டிருக்கோம்.
ஆனால் இதை நான் திங்க மாட்டேன். இந்த மீனெல்லாம் எடுத்து உள்ளே போடுங்க. உள்ளே வச்சு மூடிட்டோம்.
பிராமி மட்டும் கிடக்குல்ல.
அதான்ப்பா இந்த வருஷம் வந்து விராமீனோட இதுப்பா, விராமீனோட வந்து ஆட்சி நடக்குது.